வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாக்கியலட்சுமி அவங்க இப்போது புது சீரியலில் நடிக்க போகிறாங்கன்ற தகவலை அஃபீஷியலாக அவங்களே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 6 வருஷமாக பாக்கியலட்சுமியாக இருந்து எந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் பண்ணாதனால இவங்களை பாக்கியலட்சுமின்னு எல்லாரும் சொல்கிற அளவுக்கு இவங்களோட நிஜ பெயரோட பாக்கியலட்சுமி பெயர் ரொம்பவும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இவங்களோட உண்மையான பெயர் suchitra. இவங்க தான் ஒரு மினி சீரீஸ் ஒன்று பண்ண போகிறேன்றதை அஃபீஷியலாக பதிவிட்டிருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை ஷேர் பண்ணி என்னோட புது பயணம் தொடங்கியிருக்கு, எல்லோரும் உங்களோட ப்ரேயர்ஸை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. suchitra அவங்க என்ன மாதிரி ப்ராஜெக்டில் பண்ண போகிறாங்கன்றது இன்னும் தெரில. ஆனால் ஒரு மினி சீரீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அவங்கள திரும்பவும் ஒரு தொலைக்காட்சி சீரியலில் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறதுல எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு ஏதாவது ஓடிடி வெப் சீரிஸ் மாதிரி ஏதோ பண்ணுறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் மினி சீரியல்ன்ற மாதிரி பதிவிட்டிருக்காங்க suchitra அவங்க. அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் கயல் சீரியல் நடிக்கிற சைத்ரா அவங்களுமே இப்போது ஒரு மினி சீரீஸில் நடிக்கிறாங்க. அதுக்கான ஷூட்டிங்லையுமே அவங்களுமே கலந்துருக்காங்க. சைத்ரா அவங்களுக்கும் suchitra அவங்களுக்கும் இருவருக்குமே எங்களோட வாழ்த்துக்களை tamil சார்பாக சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.